Hung curd கெட்டி தயிர் எப்படி பண்ணலாங்கிறது இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேங்க. பால் காய வச்சு ஒரு மிதமான சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம அதை உரை ஊற்றி ஓரத்தில் வச்சிடலாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கெட்டி தயிராக தான் தெவஞ்சிருக்குங்க. அதில் உடனே நம்ம ஆடை எடுத்தோம் அப்படின்னா சரியாக வராது. அதனால ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வச்சுட்டு இதுக்கு இடையில ஒரு கொலாண்டர் ஒன்று எடுத்துக்கலாங்க. கீழே ஒரு பாத்திரம், அதுக்கு மேலே இந்த வடிகட்டி, அதாவது கொலாண்டர், அதுக்கு மேலே சுத்தமான காட்டன் துணி போட்டு ரெடியாக வச்சுக்கலாங்க. நம்ம இந்த ரெண்டு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற தயிர்லேருந்து ஆடை வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வரும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெண்ணெய் எடுக்கிறது எப்படிங்கிறது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேங்க. ஆடையெல்லாம் தனியாக எடுத்ததுக்கப்புறமா அந்த தயிரை அந்த காட்டன் துணி மேலே விட்டுறலாங்க. கரண்டி வச்சு தான் நம்ம அதை ஃபுல்லாக எடுத்து விடணும், கை வைக்கவே கூடாது. இந்த செட்டப்பை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வச்சுக்கலாங்க. நான் ஓவர் நைட் விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் பால் தயிராக்குனதில் ஒன்னே கால் லிட்டருக்கு பக்கத்தில் அந்த தண்ணியே இருந்துச்சு. ஒரு எழுநூறு மில்லிக்கு தான் கெட்டி தயிராக கிடச்சிச்சுங்க. எப்படி பால் நல்லதில்லை, ஆனால் பாலிலிருந்து எடுக்கிற பன்னீர் நல்லதோ அதே மாதிரி இந்த தயிரில் இந்த கெட்டி தயிர் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. இதைய கரெக்டாக நம்ம ட்ரை ஸ்பூன் யூஸ் பண்ணி இது அப்பப்போ தேவைக்கு மட்டும் எடுத்துகிட்டு வைக்கும்போது இது புளிப்பே வராதுங்க, கெட்டும் போகாது. இதிலிருந்து வர்ற தண்ணி வந்து ஒரு சிலர் ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அது நல்லதே கிடையாது. செடிகளுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.